வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தார் ரோடு பக்கத்திலேயே அஞ்சு ஏக்கரா வடக்கு பார்த்த பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், தார் ரோடு ஆப்போசிட்டில் தென்னந்தோப்பு இருக்குது. இந்த தார் ரோட்லேருந்து இரநூறு அடியில் நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு நாற்பது அடி ரோடுங்க. பாருங்கள், அந்த கல்லுக்காலுக்கும் இந்த கல்லுக்காலுக்கும் சென்டரில் மண் ரோடுங்க. நாற்பது அடி ரோடுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் எலவந்தி அப்படிங்கிற வில்லேஜில் நம்ம பார்க்குற பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த தென்னந்தோப்பு தார் ரோடுங்க. பாருங்கள், கார் போயிட்டுருக்கு. இது வந்து மண் ரோடு நாற்பது அடிங்க. இதுதாங்க பூமி. அந்த கல்லுக்கால் ஒட்டி பூமிங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா வாழைத்தோப்பு இருக்குதுங்க. பூமிக்குள்ளே எந்த ஒரு மைனஸும் இல்லைங்க. மரம் மட்டை, குளம் குட்டை, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லைன் போகிறது, கம்பம், அப்படி எந்த ஒரு மைனஸுமே பூமியில் கிடையாதுங்க. வடக்கு பார்த்த பூமிங்க. பூமி வந்து காட்டுக்காரர்கிட்டயே இருக்குதுங்க. அட்வான்ஸ்லேயோ வியாபாரிகிட்டேயோ இல்லைங்க. மொத்தம் அஞ்சு ஏக்கராங்க. ஒரு ஏக்கரின் விலை ஐம்பது லட்சம் மட்டுமே. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE, Palladam. நன்றி, வணக்கம்.